ஜெர்மனியில் அமுலாகியுள்ள பல புதிய சட்டங்களும் நடைமுறைகளும். ஜெர்மனியில் பல புதிய சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கமைய வருமான வரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்குரிய விளக்கங்கள் கொடுப்பதற்குரிய காலக்கெடுவானது இந்த மாதம் முப்பத்தோராம் திகதியுடன் நிறைவடைகிறது. இதேவேளை தொழில் பயிற்சியை மேற்கொள்வதற்கு இடம் ஒன்றுக்கு விண்ணப்பம் செய்து அந்த இடம் அவருக்கு கிடைக்காமல் போனால் இவ்வகையானோருக்கு தொழிற்பயிற்சி தொடர்புடைய வகுப்புகளை நடாத்துவதற்கு அரசாங்கம் கடமைப்பட்டுள்ளது. இவ்வாறு தொழிற்பயிற்சியை மேற்கொள்ள முயற்சி செய்கின்றவர் பல விண்ணப்பங்களை அனுப்பி அவை வெற்றிகரமாக செயற்படவில்லை எனில் தொழிற்பயிற்சியை மேற்கொள்கின்றவருக்கு அரசாங்கம் ஒரு இடத்தை கொடுக்க வேண்டும். தொழில் நிலையங்களில் தொழிற்பயிற்சி மேற்கொள்ளாது கற்கை நெறிகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கமானது இவருக்கு இடத்தை எடுத்துக் கொடுக்க வேண்டும். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற நிதி உதவியில் ஐந்து சதவீதமான அதிகரிப்பு ஏற்படுகின்றது. மொத்தமாக ஒருவர் ஃபார்க் வோர்க் பணத்தை பெறும் பொழுது அதி உயர் தொகையாக தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டு யூரோக்களை இவர்கள் பெறக்கூடியதாக உள்ளது. எவர் ஒருவர் தனது வீட்டிலிருந்து பல்கலைக்கழகத்திற்கு கல்வி கற்கும் பொழுது அந்த இடத்திற்கு வீடு மாறினால் அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற நிதியமானது முன்னூற்று அறுபது யூரோவிலிருந்து முன்னூற்று எண்பது யூரோவாக அதிகரிக்கப்படுகிறது. எவர் ஒருவர் தனது பாலினம் தொடர்புடைய பதிவுகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கை இலகுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பண பரிவர்த்தனை நிறுவனமானது சில மாற்றங்களை முதலாம் திகதியிலிருந்து தமது பாவனையாளர் வசதிக்காக மாற்றங்களை ஏற்படுத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.